வணக்கம்ப்பா. இந்த இரவு தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து ஆறு மணி நேரம் தூக்கமே சரியாயிரும் போதும் அப்படிங்கிற ஒரு ந மனப்பான்மையோட காலைல எழுந்திரிச்சி சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு எட்டு மணி வரைக்கும் தூங்கினாத்தான் இருக்கும். அதெல்லாம் நல்லது தான். அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல, அவங்கவுங்களுக்கு உடம்புக்கு தகுந்தாப்புல அவங்க தூங்கலாம். ஆனால் ராத்திரியில் படுக்க போகும்போது செல்ஃபோனை பார்க்குறாங்க. செல்ஃபோனை வந்து இப்படி வச்சு பார்க்கும்போது அந்த வெளிச்சமெல்லாம் கண்ணில் பட்டு நரம்பு வழியாக மூளைக்கு போய் மூளை நரம்பை பாதிக்குது. அங்கே சுரக்கிற ஹார்மோனுகளை வந்து சரி இது பண்ணுது, உழப்பலாட்டம் பண்ணுது. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கப்புறம் பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு நம்ம வச்சிட்றோம். வச்சுட்டு அப்புறமேல் படுக்க போகிறோம். அப்படி போகக்கூடாது. தூங்குறதுக்கு மொதல் ஒரு மணி நேரத்துக்கு மொதல் நீங்கள் செல்ஃபோனை பார்க்காதீங்க. அப்படி நீங்கள் பார்த்துட்டு படுக்கும்போது வந்து ராத்திரி நல்ல நிம்மதியான தூக்கம் வராது. டிஸ்டர்ப் ஏதாவது அதை பற்றின கனவு ஏதாவது வந்துட்டு நம்ம நிம்மதியாக தூங்க முடியாது. அப்போ காலைல எழுந்திரிச்சி நம்ம சுறுசுறுப்பாக எதுவும் வேலை வெட்டி பார்க்க முடியாது. இப்படியே தொடர்ச்சியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருதயத்தில் பிரச்சனை, பக்கவாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.